தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 20, இறைவசனங்கள் 20 முதல் 28 முடிய. அக்காலத்தில் செபதேயுவின் மனைவி தம் மக்களோடு ஒரு வேண்டுகோள் விடுக்குமாறு இயேசுவிடம் வந்து பணிந்து நின்றார். உமக்கு என்ன வேண்டும் என்று இயேசு அவரிடம் கேட்டார். அவர், நீர் ஆட்சி புரியும்போது என் மக்களாகிய இவர்கள் இருவருள் ஒருவன் உமது அரியணையின் வலப்புறமும் இன்னொருவன் இடப்புறமும் அமர செய்யும் என்று வேண்டினார். அதற்கு இயேசு, நீங்கள் என்ன கேட்கிறீர்கள் என உங்களுக்கு தெரியவில்லை. நான் குடிக்கப் போகும் துன்பக் கிண்ணத்தில் உங்களால் குடிக்க இயலுமா என்று கேட்டார். அவர்கள், எங்களால் இயலும் என்றார்கள். அவர் அவர்களை நோக்கி, ஆம், என் கிண்ணத்தில் நீங்கள் குடிப்பீர்கள். ஆனால் என் வலப்புறத்திலும் இடப்புறத்திலும் அமரும்படி அருளுவதோ எனது செயல் அல்ல. மாறாக அவ்விடங்களை என் தந்தை யாருக்கு ஏற்பாடு செய்திருக்கிறாரோ அவர்களுக்கே அவை அருளப்படும் என்றார். இதை கேட்டுக்கொண்டிருந்த 10 பேரும் அச்சகோதரர் இருவர் மீதும் கோபங்கொண்டனர். இயேசு அவர்களை வரவழைத்து, பிற இனத்தவரின் தலைவர்கள் மக்களை அடக்கி ஆளுகின்றார்கள். உயர் குடிமக்கள் அவர்கள் மீது தங்கள் அதிகாரத்தை காட்டுகிறார்கள். இதை நீங்கள் அறிவீர்கள். உங்களிடையே அப்படி இருக்கக்கூடாது. உங்களுள் பெரியவராக இருக்க விரும்புகிறவர் உங்கள் தொண்டராய் இருக்கட்டும். உங்களுள் முதன்மையானவராக இருக்க விரும்புகிறவர் உங்களுக்கு பணியாளராக இருக்கட்டும். இவ்வாறே மானிட மகனும் தொண்டு ஏற்பதற்கு அல்ல, தொண்டு ஆற்றுவதற்கும் பலருடைய மீட்புக்கு ஈடாக தம் உயிரை கொடுப்பதற்கும் வந்தார் என்று கூறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் 16ஆம் வாரம் ஜூலை 25ஆம் தேதி 2024ஆம் வருடம் வியாழக்கிழமை. இன்று நாம் புனித யாக்கோபுடைய திருத்தூதர் பெருவிழாவை கொண்டாடுறோம். ஓகேங்களா? யாக்கோபு அப்படிங்கிறவர் ஒரு திருத்தூதர் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவர் பல அற்புதங்கள் செஞ்சுருக்காரு. இயேசு கூடவே இருந்திருக்காரு. இயேசுவோட நெருங்கிய சொந்தக்காரர் அவர். ஏசப்பா வா என்னை பின்தொடருன்னு சொன்னோன்னே கூடவே போனவர். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி நம்ம அவங்க அம்மா கூட வந்துட்டு என் பையனை உங்கள் வலப்புறம் இடப்புறம் வச்சுக்கோங்கன்னு சொல்லி கேட்டப்போ அவரும் அதே தான். ஸோ இந்த மாதிரி பல அற்புதங்களுக்கு சொந்தக்காரர் இவர். ஓகேங்களா? சரி வாங்க இந்த நற்செய்தியை பார்க்கலாம். ஸோ இன்றைய நற்செய்தியில் நமக்கு படிக்கும்போதே உங்களுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கும், கரெக்டுங்களா? ஏன்னா ஏசப்பாவுக்கிட்ட வந்து பணிந்து நின்று செபதேயுவின் மனைவி வந்து கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்க? நீர் ஆட்சி புரியும் போது என்னுடைய பசங்க ரெண்டு பேரையும் ஒருத்தன் வலப்புறமும் இன்னொருத்தன் இடப்புறமும் வச்சுக்கோங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி நம்ம அம்மா நமக்காக கடவுள்கிட்ட வேண்டுறாங்களா நீங்கள் நினச்சி பாருங்கள். கடவுளே, என் பையன் வந்து நல்ல பையனாக நான் வாழ்ந்து இறந்த பின்னாடி விண்ணகத்துக்கு தான் போகணும், நரகத்துக்கு போயிடக்கூடாதுன்னு சொல்லி நம்ம அப்பா அம்மா வேண்டுறாங்களான்னு நினச்சி பாருங்கள். நீங்கள் வேண்டுறீங்களா? உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்கள் பையன், புள்ள, உங்கள் பெற்றோர்கள், உங்கள் சகோதரர்களுக்காக நீங்கள் வேண்டுறீங்களா? ஏன்னா பூமியில் நல்லது செஞ்சால் தான் விண்ணகத்தில் இடம் கிடைக்கும். கரெக்டுங்களா? ஸோ பூமியில் விண்ணகம் கிடைக்கணும் அப்படின்னு நீங்களாம் வேண்டுறீங்களான்னு நினச்சி பாருங்கள். ஏதோ கண் போகிற போக்கில் வாழ்ந்துட்டு கால் போகிற போக்கில் நடந்துக்கிட்டு வாழ்ந்துட்டு இருந்தோம்னா நமக்கு விண்ணகமே கிடைக்காது. அப்புறம் எங்கே வலது பக்கமும் இடது பக்கமும் போய் உட்கார்றது? அது மட்டும் இல்லாமல் ஏசப்பா இன்னொன்று சொல்கிறாரு. இந்த விஷயம் சொன்னோன்னே ஏசப்பா அடுத்த வார்த்தை என்ன சொல்கிறாரு? என் துன்ப கிண்ணத்தில் உன்னால் குடிக்க முடியுமான்னு கேட்குறாரு. ஓகேங்களா? ஸோ விண்ணகத்துக்கு நாம் போகணுன்னு நினச்சோம்னா நல்லது செய்யணும். அதனால் பல துன்பங்கள் வரும். அந்த துன்பங்களை நாம் தாங்கிக்கிட்டு மட்டும்னா தான் நம்மளால் விண்ணகத்துக்கே போக முடியும். ஓகேங்களா? ஸோ ஏசப்பா இதில் நமக்கு நிறையா க்ளூ கொடுத்துருக்காரு. என்னது? விண்ணகத்துக்கு போகிறதுக்காக ஜெபிங்க. அது மட்டும் இல்லாமல் விண்ணகத்துக்கு போகணும் அப்படின்னா பல துன்பங்கள், தடைகளை தாங்கி சிலுவையை சுமந்து கொண்டு போனால் தான் விண்ணகத்துக்கு நம்ம நுழைய முடியும். சரிங்களா? தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.